வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 12th public exam எழுதுனவங்களாம் 19/4/2019 காலையில் 9:30க்கெலாம் வந்து ரிசல்ட் வந்து வரப்போகுது. அதாவது நாளைக்கு காலையில் 9:30 மணிக்கு வந்து 12th result வந்து வரப்போகுது. அதை வந்து எப்படி ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்குறது, அதுக்கு வந்து என்ன வெப்சைட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Green Hand Tech Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வீடியோக்குள்ளே வந்து நீங்கள் தவறாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நீங்கள் வந்து ரிசல்ட் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா காலையில் 9:30 மணிக்கெலாம் வந்து ரெடியாக இருங்க. இப்போ நான் சொல்ல போகிற வெப்சைட்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற எல்லா வெப்சைட் லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதெல்லாம் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் 9:30 மணிக்கு அதை வந்து உங்கள் ப்ரௌசரில் வந்து பேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து சர்ச் பண்ணி உங்களோட ரிசல்ட்டை வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், tnresults.nic.in. இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு ப்ளூ கலர் லிங்க் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய register number, date of birth வந்து கேட்கும். அது ரெண்டுத்தையுமே வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து வியூ ஆகும். அதை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சர்வர் வந்து பிஸியாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து நான் வேறு ஒரு லிங்க் வந்து சொல்கிறேன், நீங்கள் அதில் போய்ட்டு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். dge1.tn.nic.in இந்த வெப்சைட் லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. இந்த வெப்சைட் லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கனாலும் ஒரு ப்ளூ கலர் லிங்க் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் மார்க்கை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து வியூ ஆகும். இந்த வெப்சைட்டும் வந்து ரொம்ப பிஸியாக இருந்துச்சுன்னா இன்னொரு வெப்சைட் சொல்கிறேன், அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். dge2.tn.nic.in இந்த வெப்சைட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய 12th மார்க்கை வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த 3 வெப்சைட் லிங்க்குமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் காப்பி பண்ணி வைக்க தந்தாலும் நீங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா இந்த வீடியோ வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் 9:30 மணிக்கெல்லாம் வந்து ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் எதனா ஒரு வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணி உங்களோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரிசல்ட்டை பார்க்க போகிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஆல் the best. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிங்க. இந்த தகவல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இல்லைனா டெலிகிராம் குரூப்பில் கேளுங்க. டெலிகிராம் குரூப் லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.